அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்களே, இன்னைக்கு பத்து கிலோ மாங்காயை வச்சு நம்ம மாங்காய் வத்தல் தான் நம்ம தயார் பண்ண போகிறோம். குறைஞ்சது ஒரு வருஷம் வந்துட்டு கெடாமல் இருக்கும். அந்த கெடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்குறங்கிறத பாருங்க. அதே போல் நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ மாங்காயை வெட்டி மாங்காய் வத்தல் தயார் பண்ணிவிடுவோமா? வாங்க தயார் பண்ணிவிடுவோம். தயார் பண்ணி இப்போ மாங்காயை வந்து வெட்டிக்கிறோம். இந்த அளவுக்கு வந்து பெருசு பெருசாக வெட்டிக்கிறோம் மாங்காயை. காயில் இன்னும் சுருங்கிடும் மாங்காய். பாருங்கள், மாங்காய் வந்து ரொம்ப காயும் இல்லாமல் பழமும் இல்லாமல் பாருங்கள் தரத்தில் இருக்கும் மாங்காய். இந்த நடுத்தரத்தில் மாங்காய் இருந்தால் இனிப்பும் புளிப்பும் வந்து இருக்கும் மாங்காயில். அப்போ வந்து ஒரு டேஸ்ட்டே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வந்து நம்ம மாங்காய் எடுத்துருக்கோம். அதே போல் நீங்கள் எந்த மாங்காய் கிடைச்சாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. இந்த மாதிரி
மாங்காயின் பருப்பை வந்து நம்ம எடுத்துடணும். மாங்காயோட பருப்பு வந்து துவர்ப்பு தன்மை உள்ளது, அதனால் நம்ம எடுத்துடணும். ஆனால் வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு இதானது. துவர்ப்பு சன் தன்மை இருக்கிறதுனால சர்க்கரை நோய்க்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையானது. காய வச்சு கூட சாப்பிடலாம். சின்ன வயசில் மாம்பருப்பை சுட்டு சாப்பிட்ருக்கோம்.
இந்த மாங்காவுடைய உள் உள்ள உள்ள இதை வந்து எடுக்கக்கூடாது. எடுத்தோம்னா வந்து குளவளத்து போயிடும். இந்த மாதிரி மாங்காய் கொட்டையோடு வந்து நம்ம வெட்டி போடணும். மாங்காய் வந்து நல்லா அருமையாக வெட்டிக்கிட்டோம். அதுக்கடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துருக்கோம். பிளாஸ்டிக் டப்பா அல்லது கண்ணாடி பாத்திரம், இந்த மாதிரி பாத்திரம் இருந்தால் தான் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரத்தில் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ இந்த பாக்ஸில் வந்து பிடிக்கிற மாங்காயை இருபத்தஞ்சி கிராம் வந்து மஞ்சள் வந்து எடுத்துருக்கோம். மஞ்சள் ஏன் எடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்ம மஞ்சள் சேர்த்தோம்னா மாங்காய் வத்தல் வந்து காஞ்சி சுருங்கையில் என்ன ஆகும் அப்படின்னா கருத்து போயிடும். இந்த கருக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்க்கலாம். பத்து கிலோ மாங்காய்க்கு நூறு கிராமில் இருந்து ஒரு நூற்றம்பது கிராம் சேர்க்கலாம். நான் வந்து இப்போ ஒரு நூறு கிராம் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதே போல் கல் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு ஒரு இரநூறு கிராம் நான் சேர்க்க போகிறேன். கல் உப்பு நம்ம சேர்த்தோம்னா நல்லா வந்து மாங்காயில் வந்து நல்லா சாந்து வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். மாங்காயை வந்து கெடவும் வைக்காது. அதுக்காகத்தான் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்த மாங்காய், மஞ்சள், கல் உப்பை வந்து நல்லா இப்போ குளிக்கிறது.
மீதமுள்ள வெட்டின மாங்காய் வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிறோம்.
இந்த மாதிரி குலுக்க முடிஞ்சா குலுக்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கையை வச்சு நம்ம வந்து பரட்டிக்கலாம். நல்லா வந்து அருமையாக மாங்காயில் மஞ்சள் தூளும் உப்பும் வந்து சேர்த்து நல்லா குலுக்கி வச்சுட்டோம். குலுக்கி வச்சுட்டு நம்ம இந்த பாக்ஸோட மூடி வந்து கவுத்து நம்ம நைட்டு இரவு ஃபுல்லாகவே மஞ்சள் தூள்லையும் உப்புலையும் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம் மாங்காயை. காலையில் வெள்ளனை வெயிலில் வந்து நம்ம காய வைக்க போகிறோம் மாங்காயை. நண்பர்களே, நம்ம மாங்காயை வெட்டி உப்பும் மஞ்சள் தூள் போட்டது நம்ம ஊற வச்சது நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சுட்டோம். நல்லா அருமையாக ஊறிடுச்சு. இப்போ இன்றைக்கி காய வச்சுருவோம் வெயிலில். ஃபஸ்ட் நாள் ஒன்று ஒன்று ஒட்டாமல் அப்படியே தனித்தனியாக காய வச்சோம்னா ஈஸியாக காஞ்சிரும். நண்பர்களே, அருமையாக வந்து நம்ம காய வச்சாச்சு. காயட்டும் நல்லா. மாங்காயில் நம்ம ஊற வச்ச உப்பு பாருங்க, இங்கே வந்து தண்ணி வந்து வெளிவிட்டுருக்கு. இந்த தண்ணியை வந்துட்டு அப்படியே வச்சுருப்போம். மாங்காய் காஞ்ச பிறகு இன்றைக்கும் வந்து ஊற வைக்கணும்.
நண்பர்களே பாருங்கள், ஒரே நாளில் இந்த அளவுக்கு நல்லா இவ்வளோ தூரம் நல்லா காஞ்சிருச்சு. இனிமேல் எடுத்து
இந்த மீதமுள்ள இந்த மாங்காய் தண்ணி ஊறின தண்ணி இருக்கு பாருங்க, வெயிலில் காய வச்ச மாங்காயை வந்து இப்போ சேர்த்துக்கிறோம். ரெண்டாவது நாளாக இந்த மாங்காய் வத்தலை மீதமுள்ள அந்த உப்பு சாறு மஞ்சள் சாறில் ஒரு நாள் வெயிலில் காய வச்ச மாங்காய் வத்தலை வந்து சேர்த்துருவோம். நல்லா குலுக்கிக்குவோம். ரெண்டாவது நாளாக ஃபுல்லாக இரவு ஃபுல்லாக ஒரு நல்லா ஊறட்டும் அந்த மாங்காய் சாறில். ரெண்டாவது நாளாக இப்போ வெயில் வந்து காய வைக்க போகிறோம். இதான் பூசணம் பூக்காது, கிடவும் கிடாது. மாங்காய் வத்தலில் உப்பு வந்து நல்லா சாரும், அதே போல் மஞ்சள் பொடியும் நல்லா சாரும். இனிமேல் நம்ம வெயிலில் காய வச்சிருவோம். இனிமேல் ரெண்டாவது நாள். மோ என்ன பார்த்தா தாய்
மாங்காய் வத்தல் ரெண்டாவது நாள் காய வைக்கிறோம், மூணாவது நாள் திங்கிறோம்.
மூணாவது நாள் எப்படி செஞ்ச நல்லா காயணும்ல,
நல்லா காஞ்சாதான் வறுவல் மாதிரி இருக்கும்.
ஆ வறுவல் மாதிரி.
ஆமாம்.
எழுபத்தஞ்சி சதவீதம் வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு.
நண்பர்களே, நம்ம வந்து மூணாவது நாளாக மாங்காய் வத்தலை வந்து நம்ம காய வச்சுருக்கோம். பாருங்கள், கலரே மாறிடுச்சு பத்திலா. பச்சை பச்சைன்னு இருக்கக்கூடிய மாங்காவுடைய கலரு அப்படியே சந்தன கலரில் ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி கலர் மாறையில் மாங்காவுடைய தன்மை மாங்காய் வத்தலை ஆகிட்டு இருக்கு. எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் வந்து மாங்காய் வந்து வெயிலில் வந்து நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு நாளில் மாங்காய் வத்தல் வந்து ரெடி ஆயிரும். நண்பர்களே, மாங்காய் வத்தல் வந்து அருமையாக ஒரு வாரம் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. சவுண்டு வச்சுலா எப்படி வருதுலா.
இந்த மாதிரி நல்லா சவுண்டாக வருங்க. நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாங்காய் காஞ்ச இடத்துல உள்பகுதியிலலாம் பார்த்தீங்களா மஞ்சள் வந்து நல்லா சார்ந்துருக்கு பாருங்க. மாங்காய் வத்தலில் மஞ்சளும் உப்பும் நல்லா சார்ந்துருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கெடாமல் அப்படியே இருக்கும். சும்மா மாங்காய் வத்தலாம் வந்து நம்ம வெட்டி போட்டு நம்ம காய வச்சோம்னா இந்த சைட்லாம் கண்ணங்கரையன் கருப்பாக வந்துடும். இந்த மாதிரி வராது. இது நம்ம ஒரு வருஷம் நல்லா தாராளமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். மாதம் ஒரு முறை வந்து வெயிலில் உலர வச்சோம்னா ஒன்றரை வருஷம் நல்லா தாக்கு பிடிச்சி அருமையாக நமக்கு வந்து மாங்காய் வத்தல் வந்து அப்படியே இருக்கும். மாங்காய் வத்தல் வந்து உழுக்காது, புழுகுலும் எதுவுமே பிடிக்காது. இந்த மாதிரி வந்து நம்ம மஞ்சளும் உப்பும் சேர்த்து நல்லா காய வச்சோம்னா இதே மாதிரி மாங்காய் வத்தல் செய்து மாங்காய் வத்தல் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, கார குழம்பு அனைத்து குழம்புக்கும் பயன்படுத்திங்க. அதே போல் நம்ம Village Health Food channel புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தான் போடக்கூடிய Village Health Food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒரு மேலமான நெல்லியான் ஆச்சியப்பன். நன்றி, வணக்கம்.